வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் திருமயம் சிவன் விஷ்ணு கோவில்கள். எங்கே இருக்குது அப்படின்னா, திருமயம் புதுக்கோட்டை காரைக்குடிக்கு அருகில் இருக்குது. புதுக்கோட்டையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பழங்காலத்தில் மன்னர்கள் மக்களை எதிரி நாட்டு மன்னர்களிடமிருந்து காக்கவும் மன்னர்கள் குடும்பம் வசித்து வரவும் மிகப்பெரிய கோட்டையை அமைப்பது வழக்கம். அந்த வகையில் விஜய ரகுநாத சேதுபதி தேவர் என்ற இராமநாதபுர மன்னர் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமயம் கோட்டையை நிர்மாணித்தார். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வரலாறு எல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்று எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கும்போது சந்தோஷப்படுறதா கவலைப்படுறதான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி இது ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ஸ்லாம் சில பிளேசஸில் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் சில பிளேசஸில் மெயின்டைன் பண்ணுறது இன்னும் சிறப்பாக பண்ணணும்னு எனக்கு தோணிச்சுது. சரி, இப்போது இந்த கோட்டையின் முக்கிய நுழைவு வாயில் தற்போதுள்ள கோட்டையிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது அப்படின்றாங்க. இந்த கோட்டையின் அடிவாரத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணு ஆகிய கடவுளர்களுக்கு தனித்தனியே அருகருகில் கோயில் அமைய பெற்றுள்ளது. அக்கோயில் தர்பார் மண்டபம், தூண்களுடன் கூடிய பிரகாரம் மற்றும் பல்வேறு கடவுளர்களுக்கான சிலைகள் அமைந்துள்ளன. இக்கோவிலுக்கு அருகில் மிகப்பெரிய கல்வெட்டு ஒன்றும் அமைந்துள்ளது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த கோட்டை இருந்து வருகிறது. நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த கோட்டையோட ஒரு பகுதி தான் திருமயம் மலைக்கோட்டை. ஒரு வட்ட வடிவில் அமைந்துள்ள கோட்டையாகும். கோட்டையைச் சுற்றி ஆழமான அகழிகள் இருந்ததற்கான அடையாளங்களை இன்றும் காண முடிகிறது. எனினும் இந்த அகழிகள் பல இடங்களில் தூர்ந்து போய் காணப்படுகின்றன. பாதுகாப்பு அரணாக அமைந்த வெளிச்சுற்று மதில்கள் சிதைந்த நிலையில் உள்ளன. உள்சுற்று மதில்கள் இன்றும் கட்டுக்கோப்பாக உள்ளன. மேலே இருந்து பார்க்குறப்போ இந்த காட்சியெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த காலத்தில் எவ்வளவு அகலமான தூண்களெல்லாம் அதுவும் மலையில் கொண்டு போய் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. இன்று நாம் கிரனைட்டு, இந்த எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் இருக்குது, ஜேசிபி, அந்த இயந்திரம் இந்த இயந்திரம் அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது கிடையாது. எனிவே, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள் சுற்று மதில்கள் இன்றும் கட்டுக்கோப்பாக உள்ளன. ஏழு சுற்று மதில்கள் இருந்ததாக இங்கே காணப்படும் தொல்லியல் வரலாற்று அறிவிப்புகள் பலகைகள் சொல்லுகின்றன. திருமயம் கோட்டையிலிருந்து பார்க்குறப்போ கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது அதி அற்புதமாக இருந்தது. மேலே இருக்கிற ஒரு காவலாளி இருக்கிறாரு அப்படின்னா அவர் எப்போதுமே இறைவனை பார்த்து கொண்டு கோபுர தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
எவ்வளோ சிறப்பாக அந்த இடத்துல ஒரு ஜன்னல் மாதிரி ஒன்று வச்சுருக்குறாங்க. அந்த காலத்தில் எல்லாமே கவனிச்சுட்டு அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி சூப்பராக இருந்தது. அந்த காலத்தில் என்ன ஐஐடி இருந்ததா, இல்லை ஸ்டான்ஃபோர்ட் ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி இருந்ததா, இந்த இன்ஜினியரிங் ஸ்கில்ஸ் எல்லாம் இதெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு இதெல்லாம் அப்படியே வழி வழியாக வந்திருக்குது. இதுதான் நமது ஜாதி முறையின் கட்டுக்கோப்பு அப்படின்லாம். சிவன் விஷ்ணு ரெண்டு பேரோட கோபுரமும் தெரியுது நமக்கு மேலேருந்து பார்க்குறப்போ ஒரு இடத்துல எவ்வளோ சிறப்பாக கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ திருமயம் மலைக்கோட்டைக்கு மூன்று நுழைவாயில்கள் முறையே தெற்கு, தென்கிழக்கு மற்றும் வடக்கு திசைகளில் உள்ளன அப்படின்னுது. இப்போது நம்ம பார்க்குறது இந்த கோட்டையில் மேலே ஒரு மேடை போட்டு அதில் வந்து இந்த பீரங்கி வச்சுருந்துருக்காங்க. ஒரு காலத்தில் இதெல்லாம் எப்படி ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. இன்றைக்கி நம்ம சர்வசாதாரணமாக மேலே போயிட்டு பார்த்து அதுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இந்த மாதிரி அதுக்கு முன்னாடியே போய் நின்று கேமரா வச்சு எடுத்துக்க முடியுது. அந்த காலத்தில் இதெல்லாம் நம் முன்னோர்கள் இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றத இன்று நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது இந்த ஜனங்கள் பண்ணுறது. நான் போயிருந்த டைமில் கேரளாவிலேருந்து வந்த மக்கள் தான் இவங்க எல்லாரும். மலையாளத்தில் பேசிக்கிட்டே பறிஞ்சுக்கின்னு எல்லாரும் சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டு திருமயம் கோட்டையில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத இதுதான் நாம் பண்ண வேண்டியது. நாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வீசா எடுத்து அப்ளை பண்ணி வெளிநாட்டில் ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சிறப்புகளை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஊரில் இல்லாத விஷயம் எங்கே வெளிநாட்டில் இருக்க போகுது? நமது ஊரில் இருக்க ஒவ்வொன்றையும் நம்ம சிறப்பிக்கணும். மேலே ஒரு சின்ன குடவரை கோயில், இந்த கோயிலில் திருமயத்தினுடைய சிறப்பே அதுதான். அதுலேயும் மேலே ஏறி ஒருத்தங்க ஒரு சின்ன ஒரு பிளேஸில் சிவலிங்கம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சிறப்பாக இருந்தது. மேலே ஏறி அதை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு. ஒரு காலத்தில் இதுக்கெல்லாம் பூஜாரியெல்லாம் இருந்திருப்பாங்க, பூசையெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ மிஸ்ஸிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் யாரோ ஒருத்தங்க போய் அந்த மாலை, இது சந்தனம் இதெல்லாம் வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இதெல்லாம் நம்மளால் காட்சிப்படுத்த முடிஞ்சது. கண்டிப்பாக இந்த சிவனை நீங்கள் எல்லோரும் சென்று தரிசிக்க வேண்டும். இந்த சின்ன வயசில் தான் நம்மளாலெல்லாம் போய் பார்க்க முடியும். ரொம்ப வயசாகிடுச்சு, அதெல்லாம் ஏரியெல்லாம் பண்ணுறது ரொம்ப சிரமமாயிடும். அதுலேயும் பெண்கள் போய் பண்ணிகிட்டு இருக்கிறது, தரிசனம் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அந்த கேரளா குரூப்பில் இருந்து நிறைய பேர் மேலே ஏரியெல்லாம் தரிசனம் பண்ணினாங்க. கண்டிப்பாக நாம் போய் இதெல்லாம் பார்க்கணும். அதான் இந்த டோர் எல்லாம் இருந்திருக்கு ஒரு காலத்தில் அப்படின்றதுக்கான சில அறிகுறிகள் நான் காட்சிப்படுத்துகிறேன். ஒரு காலத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் பண்ணி டோரெல்லாம் வச்சுருந்துருக்குறாங்க. இப்போ எல்லாமே திறந்து தான் இருக்குது. ஸோ அதி அற்புதமாக அது சைடில் இருந்தே ஒரு கீழே குனிந்து அந்த பாறைகளுக்கு நடுவில் ஏறி படிகளில் ஏறி சென்றால் மேலிருந்தே நம்ம பார்க்கலாம். மேலே அந்த ஏணியில் இருக்கிற அந்த அயன் ராட்ஸில் தான் அவங்க படி வச்சுருக்குறாங்க. அதில் ஏறுறதுக்கு பயப்படுறவங்க இந்த மாதிரி சைடில் ஏறி நின்று மேலிருந்து சிவலிங்கத்தை தரிசிக்கலாம். அதி அற்புதமாக இருந்தது குடைவரை கோயில். சின்ன ஒரு சைஸில் குடைவரை கோயில். ஆக்சுவலி உள்ள அடிவாரத்தில் ரொம்ப பெருசாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம்.
திருமயம் பெருமாள் கோயில் திவ்ய தேசங்களில் ஒன்று. மூலவர் பெயர் சத்தியமூர்த்தி திருமெய்யர் அப்படின்னு, உற்சவர் பெயர் அழகிய மெய்யர், தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் சத்திய புஷ்கரணி. இத்திருக்கோயிலை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறாங்க. தொன்மை ஆயிரம் வருஷத்துக்கு மேலே, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே. அதை பற்றி இது ஆதி ர ரங்கம் அப்படின்னே சொல்கிறாங்க. ரங்கநாதர் கோயில் திருச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியிலிருந்து திருமயம் திருக்கோயில் அமைய பெற்றது. இத்தலத்தில் சோமசந்திர விமானத்தின் கீழ் நின்ற கோலத்தில் சத்தியமூர்த்தி என நாமம் தாங்கி ஒரு கரத்தில் சங்குடனும் மற்றொரு கரத்தில் பிரயோக சக்கரத்துடனும் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என்றும் சத்தியமாக துணை நிற்பேன் என்று இத்தல இறைவன் வாக்குறுதி தந்ததால் இவருக்கு சத்தியமூர்த்தி என்னும் திருப்பெயர் வந்தது. சத்திய புஷ்கரணி அனைத்து பாவங்களையும் போக்கும் சக்தி வாய்ந்த திருக்குளமாக கருதப்படுகிறது. இந்த சத்திய புஷ்கரணி திருமாலின் அஷ்டாட்சரம் போல எண்கோண வடிவில் அமையப்பட்டிருக்கிறது. இதனை கட்டியவர் காரைக்குடி முருகப்ப செட்டியார் மகன் இராமநாத செட்டியார். கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இப்போ ரொம்ப ப்ரொடெக்டட் ஏரியாவாக எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ நிறைய பேர் அதில் குளித்து விளையாடிட்டு இருந்தாங்க, சின்ன பசங்கள்லாம். ஸோ இதை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கு அருகில் இருக்கிற இந்த மண்டபம்லாம் என்ன காரணம், என்ன சரித்திரம், எதற்காக பயன்படுத்தினாங்க அப்படின்ற விவரம்லாம் தெரிஞ்சவங்க தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இத்தலத்தின் தாயார் உஜ்ஜீவன தாயார் எனும் திருநாமம் தாங்கி எழுந்தருளியுள்ளார். இத்தாயாரை வழிபட்டால் குழந்தை பேறு நிச்சயம், பல வாழ்க்கை நலன்களும் விளையும். பேய் பிசாசு பிடித்தவர்கள், நரம்பு தளர்ச்சி நோயில் துன்புறுவர்கள் நன்மை பெறுவர் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் மனநிலை பாதிப்புக்கு உடனடியாக பலனளிக்கும் பரிகாரத்தலம் இத்தாயாரின் சன்னதி. இவர் படிதாண்டா பத்தினி என்பதால் வீதி உலா வருவது இல்லை. இவரை தரிசிக்க திருக்கோயிலுக்கு சென்றால் மட்டுமே முடியும். சத்தியகிரி எனும் இம்மலை சாலக்கிராம மலைக்கு ஒப்பானது என்று பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்படுகிறது. சிவபெருமானே நாரதருக்கு இத்திருத்தல பெருமைகளை கூறியதாகவும், சத்திய தேவதையும் தர்ம தேவதையும் கலியுகத்தில் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு கவலை இல்லா மனத்தையும் நீண்ட ஆயுளையும் அளிப்பதாக புராண வரலாறு கூறுகிறது. பெருமாள் அரவணையில் படுத்து யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்த சமயம் மது மற்றும் கைடபர் என்ற இரு அரக்கர்கள் ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய தேவியரை அபகரிக்க முயன்றனர். இதற்கு அஞ்சிய தேவியர் இருவரும் ஒளிந்து கொள்ளலாயினர். பெருமாளின் திருவடிக்கருகில் பூதேவியும் மார்பில் ஸ்ரீதேவியும் தஞ்சமடைந்தனர். பெருமாளின் நித்திரை கலைந்து விடுமே என்ற கவலையில் அவரை எழுப்பாமல் ஆதிசேஷன் என்ற ஐந்து தலை நாகம் தன் வாய் மூலம் விஷத்தீயை கக்கினார். பயந்து நடுங்கிய அரக்கர்கள் ஓடி ஒளிந்தனர். கண் விழித்த பெருமாளிடம் தன் செய்கை பெருமாளுக்கு சினத்தை ஏற்படுத்தி விடுமோ என்று பயந்து அஞ்சியவாறு இருந்த ஆதிசேஷனை பெருமாள் தான் துயில்கையில் அரக்கர்கள் செய்த வன்கொடுமையினை தடுக்க எடுத்த வீரச் செயல்களை மெச்சினார். இக்குடைவரை கோயிலின் மூலவரான திருமெய்யர் ஸ்ரீரங்கத்தை விட மிகப்பெரிய உருவம் தாங்கியவர் ஆவார். திருமெய்யத்தின் பள்ளி கொண்ட பெருமாள் உருவம் இந்தியாவிலேயே மிகப்பெரியது ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலை சிவன், விஷ்ணு இரு கோயில்களையும் தரிசித்து நாம் அனைவரும் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாயா, ஓம் நாராயணாயா.